ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நம. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நம. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒன்று குருவோடு சுக்கிரன் இணைவு. ரெண்ட குருவும் தேவகுருவும் அசுர குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கனெக்ட் ஆகுறாங்க. மிதுன ராசி என்பது ஏற்கனவே நாராயணனுடைய வீடு, அதாவது பெருமாளுடைய வீடு. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா அயனசயன ஸ்தானம். அதோடு மட்டுமல்லாது ரொம்ப அமிர்தத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம். இதெல்லாம் நம்ம அப்படி கணக்கீடு செய்கின்ற பொழுது தேவகுருவும் அசுர குருவும் பெருமாளுடைய வீடாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியில கனெக்ட் ஆகுறாங்க. அப்போ நிச்சயமா இதனால 12 ராசி அன்பர்களுக்குமே கூட நீங்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. மெயினாக பணம்னு சொன்னால் அவர் குரு தான். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது, வக்ரமாகி இருக்கக்கூடாது, ராகு கேதுட்டு சனி போன்ற கிரகங்களில் அல்ல அவங்களுடைய நட்சத்திரங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறை சுக்கிரன் சுபத்துவமாக குருவுடைய வீட்டில், சாரி புதனுடைய வீட்டில் குருவோடு இணைகிறார். பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இல்லை, ராகுவுடைய மாறாக ராகுவுடைய பார்வை தொடர்பு மட்டும் அங்கே ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்க போகுது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு பெரிய சமாதானம் பேசுறது, அல்லது ஒரு பெரிய வம்பு வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் பண்ணுறது. செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இங்கே பொருந்தும். அப்போ பணத்தை வச்சு நிறைய செட்டில்மெண்ட் இங்கே நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். முடியாத சில விஷயங்களை கூட அல்லது முடியாத பல விஷயங்களை கூட பணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் ராகு சம்பந்தப்பட்டதால் அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு எல்லாம் வெளிநாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த அவால பணங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மணி லாண்ட்ரி, அது போன்ற பெரிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ, இல்லை வெளிநாடுகளுக்கு போவதற்கோ, இல்லை வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கோ, இல்லை வேலை வாய்ப்புகளுக்கோ கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும், அல்லது புதிய வெளி மனிதர்களுடைய தொடர்புகள், ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுற மாதிரி, இல்லை நீங்கள் புதுசாக அவங்களோட டைப் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூட, தொழில் வாய்ப்புகள், பிஸ்னஸ் சான்சஸ் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட போகுது. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கூட நிறைவேறக்கூடிய கால நேரம். ஸோ இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய தொடர்பு வச்சு நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னியில தங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுண்டு 12 ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரையில் அற்புதமான கால நேரம். கால புருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் முயற்சிங்கிற ஸ்தானத்தில் வீரியம், தைரியம், வீரியம், எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களே, ஒரு அசட்டுத்தனமான தைரியம், குருட்டுத்தனமான தைரியம். தைரியம்னா இது நம்மளால் முடியும், நாம் இதை செய்யலாங்கிறது வேற, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது வேற. அந்த பார்த்துக்கலாங்கிறது தான் அலட்சியம். அப்போ முடியுமா முடியாதா எதை பற்றியுமே யோசிக்காமல், அதுவும் இந்த பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகையாவது கொஞ்சம் யோசித்து செய்வாங்க. அந்த கிருத்திகைலாம் கொஞ்சம் படபடப்பு இருக்கும், பதட்டம் இருக்கும். அதிகமாக பேசக்கூடியவங்கள கிருத்திகை மேஷம் வந்து எப்பயுமே பதட்டமாக இருப்பாங்க. செவ்வாய் சூரியன் சேர்க்க. இந்த அஸ்வினி மட்டும்தான் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்யும். அப்போ மேஷராசி என்பர்களை எதையும் பதட்டமாக செய்யக்கூடிய அல்லது நன்கு யோசித்து அதுக்கப்புறம் பதட்டமாக செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களே, மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உங்களுடைய வீரியம், வேகம், உங்களுடைய பவர், எனர்ஜி இதெல்லாம் இன்னும் கூட கூட்டக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது. நான் சொன்னேன் இல்லையா, தொழில் அந்த குரு சுக்கிரன் இணைவு, அந்த குரு சுக்கிரன் இணைவு உங்களுக்கு அற்புதமாக பொருந்தும். பொதுவாக மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு தொழிலில் எந்த மாதிரியான கஷ்டங்கள் அல்லது கடன் சுமைகள் இருந்தாலும் சரிதான், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இல்லை அந்த லோன் சம்பந்தப்பட்ட ஏதேனும் வம்பு வழக்குகள் கட்ட முடியாமல் இருக்கிறது, இஎம்ஐ வந்து சரியாக கட்ட முடியாமல் இருக்கிறது, இல்லை அது சார்ந்து ஆர்கியூமெண்ட்ஸு, வாக்குவாதங்கள், இல்லை அதிகாரம் பண்ணுவது, மிரட்டுறது, கட்டுறீங்களா இல்லையா, இது மாதிரி நான் சீஸ் பண்ணிவிடுவேன், இல்லை வந்து நிறைய ஏலத்துக்கு போகிறது. அப்போ அந்த கடன் சுமைகளில் தான் இந்த மேஷராசி என்பர்கள் அதிகமாக கஷ்டப்படுறாங்க. அதிலும் இப்போ குறிப்பாக இந்த பிப்ரவரிக்கு பிறகு, இந்த 2025 பிப்ரவரிக்கு பிறகு நான் வந்து போன வருஷம்லாம் கூட எனக்கு நல்லா இருந்தது சாமி, நான் ஓரளவுக்கு சமாளித்தேன். போன வருஷம்லாம் கூட எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இல்லை சாமி. பட் இப்போ இந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து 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 நான் போய் சில சிக்கலில் மாட்டிக்கிட்டேன். அதே போல் அந்த செக்கு கொடுத்து ஏமாறுவது, இல்லை பணம் கொடுத்து ஏமாறுவது, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க ஒரு 8 வருஷமாக 10 வருஷமாக இருக்கிறாங்க, அவங்க உங்கள்கிட்ட ஜாபை கற்றுண்டு அந்த தொழிலை கற்றுண்டு உங்கள் கிளைண்ட்டுக்கிட்டே போயிட்டு தொழிலை செய்கிறது, உங்களுக்கு எதிராக போய் வெளியே போய் தொழில் செய்கிறது. அப்போ நம்பிக்கை துரோகங்கள், அது குடும்பத்திலையா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், நம்பிக்கை துரோகங்கள், அந்த மாதிரியான பாதிப்புகள், தொழில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் வருமானம் இல்லாமல் இருக்கலாம், ரொட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி வேலையாட்கள் செய்த ஒரு சில தவறுகளாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் 2-3 மாதமாக உங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையே மாற்றி போட்டு எடுத்தனா அதுக்கு அந்த ஏழரை சனி தான் காரணம்னு அர்த்தம். ஏன்னா இப்போ இந்த மார்ச் மாதம் தானே உங்களுக்கு அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த ஏழரை சனி ஒரு காரணமாக உள்ளது. அப்போ இதையெல்லாம் கணக்கீடு செய்து பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான். மெயினாக தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடிய ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, சாதாரண சிறு சிறு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஹோட்டல், சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், மளிகை கடைகளாக இருக்கலாம், மெடிக்கல்ஸு, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, அல்லது ஜாப் ஒர்க் செய்யக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்யக்கூடியவர்கள், share market, stock market, online business பண்ணக்கூடியவர்கள், IT business பண்ணக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ், வரவு செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக மேஷராசி என்பர்களே, இந்த ஏழரை சனியினால் உங்களுக்கு ஏதேனும் பண கஷ்டம் அல்லது மனசில் ஒரு பயம், இப்போ திடீர்னு மனசில் வந்து ஒரு பயமாக இருக்குதுங்க சாமி, ஒரு டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, அந்த மன இறுக்கம், அந்த மனசில் வரக்கூடிய பயம், இதுக்கெல்லாம் யார் காரணம்னா அதுக்கும் அந்த சனி பகவான் தான் காரணம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை மேஷராசிக்கு என்ன நடக்கும், எப்படி இருக்கும்னு ரொம்ப அக்யூரேட்டாக நம்மளால் கணிக்க முடியுது. நம்ம கண்ணுக்கு நேரம் அந்த பிக்சர்ஸ் தெரியுது. அப்போ உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஒரு காடு கிஃப்ட்னு தான் நம்ம சொல்லணும், இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையை. இப்போ இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, நிச்சயமாக பணவரவு தனவரவு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது. நல்ல இன்கம் இருக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நாளாக வராத பணங்காசுகள் வந்து சேரும், நீண்ட நாட்களாக வராத பணங்காசுகள் வந்து சேரும். அல்லது உங்கள் பணங்காசு கொடுத்து ஏதேனும் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க, அங்கே வராமல் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் வராமல் இருக்குது, இல்லை மொத்தமே அசலே வராமல் இருக்குது, இல்லை உதவின்னு செய்து ஏதாவது மாட்டிக்கிட்டீங்க, வீட்டுக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுருக்கலாம், அந்த சீட்டு பிடிக்கிறது, சிட்டு கட்டுறது, அல்லது அது சம்மந்தமாக சின்ன சின்ன நகைச்சீட்டு அந்த மாதிரிலாம் ஏதேனும் நீங்கள் சேமிப்பு கணக்கில் அதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு சரியாக கூடிய காலமாக அமைகிறது. கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. குறிப்பாக இந்த ஏழரை சனி வந்ததால் நான் தான் சொல்லிட்டேன், இடதோஷங்கள் குடியிருக்கிற சில இடங்களில் குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் போயிடும். இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டிலேயே கூட ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். வீட்டில் கிரகத்தில் அந்த பூமியில் பிரச்சனைகள் இருக்கலாம். அல்லது நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம், அந்த கம்பெனியில் கூட அந்த இடதோஷங்கள் பூமி தோஷங்கள் இருக்கலாம். அது விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல் மனசில் வரக்கூடிய பயம், உடல் நலம் சம்பந்தப்பட்ட பயங்கள் இருக்குமே ஆனால் அது செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அவையெல்லாமும் இந்த மாதம் சரியாகக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துல, லக்னாதிபதி எங்க இருக்காருங்க? 6ஆம் இடத்தில் இருக்கிறார். சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸு, குறிப்பாக வண்டி வாகனத்தில் போகும்போது வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை சாமி எனக்கு ஏற்கனவே அடிபட்டுடுச்சு ஆமாம் அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் சரி, அப்போ இனிமே கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெனிஃபிட்டான ப்ராஃபிட்டை தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.